மனமகிழும் ஆடி 4ஆம் வெள்ளிக்கிழமை இந்த வருடம் ஆகஸ்ட் 9ஆம் தேதி 2024ஆம் வருடம் வருது. பொதுவாக ஆடி மாதம் வர 4ஆம் வெள்ளிக்கிழமை வந்து காமாட்சி அம்மனை வழிபாடு செய்ய அர்ப்பணிக்கப்பட்டிருக்குது. இந்த நாளில் நம்ம குடும்பத்தில் இருக்க குடும்ப சண்டை, கணவன் மனைவி பிரிவு, உறவுகளுக்கு நடுவில் இருக்க சண்டை, இதெல்லாம் நீங்கணும்னு சொல்லி அம்மனை வேண்டுனீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்குன்றது ஒரு ஐதீகம். அதாவது குடும்ப ஒற்றுமை நடைபெறுன்றது இந்த நாளில் ஒரு ஐதீகம். இந்த நாளில் நம்ம வழிபட வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா பொதுவாக வெள்ளிக்கிழமை நாளே சுக்கிர ஓரையில் தான் வழிபடணும். காலையில் 6 to 7 வழிபடலாம். அப்படி இல்லைன்னா மதியம் 1 to 2, இரவு 8 மணி முதல் 9 வரை. வழிபடுற முறைன்னு பார்த்தீங்கன்னா முந்தின நாளே வீட்டை சுத்தம் செய்து எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருங்க. அடுத்த நாள் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமிக்கு பூ போடணும். பூ போட்டுட்டு தூங்கிட்டு அடுத்த நாள் எந்திரிச்சு விளக்கேற்றக்கூடாது. விளக்கேற்றி வழிபடலாம். நம்மால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை அம்மனுக்கு படைச்சு அதை அருகில் உள்ளவங்களுக்கு தானமாக கொடுத்து வழிபடணும். அன்னைக்கு என்னென்ன மந்திரம் சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி 108 போற்றி சொல்லலாம், அஷ்டலட்சுமி மந்திரம் சொல்லலாம், கனகதாரா சூஸ்திரம் சொல்லலாம், அபிராமி அந்தாதி, இந்த மாதிரி எல்லா மந்திரங்களும் கூறலாம். எனக்கு இதெல்லாம் சொல்கிறதுக்கு நேரம் இருக்காதுன்னு சொல்கிறவங்க அதை உங்கள் ஃபோனில் ஒலிக்க விட்டோ இல்லை டிவியில் ஒலிக்க விட்டோ கேட்டுக்கிட்டே
சாமி கும்பிடலாம். ஆடி வெள்ளி அன்னைக்கு அம்மனை வழிபட்டு எல்லா நலன்களையும் பெறுவோம். நன்றி.